இன்ப தமிழ் ஒலியே.
அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். டாக்டர் அர்ஜுனா ராமநாதனின் அரசியல் எதிர்காலம் என்கின்ற சிந்தனை அல்லது அவருடைய அரசியல் பிரவேசம் என்பதின் அவசியம் தமிழர்களால் உலகளாவிய ரீதியில் உணரப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் அவருடைய இந்த பிரவேசத்தை தடுப்பதற்கான முயற்சிகளிலும் ஏற்கனவே தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை அவர் பகைத்து கொண்ட காரணத்தினாலும் அவர் சிம்ம சொப்பனமாக இருப்பாரா என்கின்ற வகையில் எதிர் அலைகளும் அவருடைய கருத்துக்களால் வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் தென்னிலங்கை அரசியலை அவதானித்து ஊடகப் பரப்பினூடாக கருத்துக்களை முன்வைக்கின்ற நிலாம்டீன் அவர்களை அரசியல் ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமான கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக சந்தித்த பொழுது அர்ஜுனா விடயம் பற்றியும் சில கேள்விகளை அவரிடம் முன்வைத்தேன். டாக்டர் அர்ஜுனா அவர்களின் நகர்வு, அவர் வைத்தியசாலைகளில் நடைபெறுகின்ற ஊழல்களை வெளிக்கொண்டு வந்து அதற்கு பின்னர் அரசியல் களத்துக்குள் தான் வரப்போவதாக குறிப்பிட்டு நடத்தி இருக்கக்கூடிய இந்த பரப்பு உரை பற்றி உங்கள் பார்வை?
நல்ல ஒரு கேள்வி. நான் இதை ரொம்ப நினைச்சு கொண்டு, ஆமா, அது உண்மையாக நேற்று வரைக்கும் அர்ஜுனா ஒரு டாக்டரா தான், அவர் நியாயத்தின் பக்கம் நிற்பதால் அங்கு பார்த்திருப்பீர்கள், மக்கள் அவர் பக்கம் இருக்கின்ற, அவர் கை நீட்டுகின்ற பக்கம் நான் நினைக்கிறேன் குறைந்தது ஒரு 2 லட்சம் வாக்கால் அவர் பக்கம் இருக்கின்றது. அவர் சரியான நிலை கொண்டு எடுத்தால் அவர் வடகிழக்கில் அவர் ஆட்சி புரிவார். நாங்கள் மீண்டும் சொல்கின்றேன், இந்த நேர்காணல் எப்போ ஒரு நாளைக்கு அவர் தேவைப்படும். அர்ஜுனுக்கான மக்கள் ஆதரவு பெருகி இருக்கின்றது. அவர் 3 தினங்கள் கம்பியை போட்டு வந்திருக்கின்றார் மக்களுக்காக. அவர் நினைச்சார் அவர் 3 லட்சம் சம்பளத்தை எப்படி வாழ்ந்துட்டு போய்க்கலாம். அவர் நீதியின் பக்கம் நின்று இந்த ஊழலுக்கு எதிராக குரல் கொடுத்திருக்கிறார் என்ற ஒரு கோஷம் அங்கு எடுபட்டிருக்கின்றது. மக்கள் மத்தியில் அவர் தாக்கம் செலுத்தக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. இந்த தேர்தலில் அவர் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னால் கூட சுமார் 2 லட்சம் வாக்குகள் அங்கு தாக்கம் செலுத்தும் வாலிபர்கள் அவர் பக்கம் இருக்கின்றார்கள். போகின்ற போக்கை பார்த்தால் அல்லது தமிழ் தரப்பு அவரை அரவணைக்கவில்லை என்றார், அவர் ஒரு தனி கட்சி அமைத்து அவர் ஒரு புதிய பாதையில் செல்லும் நிலைமை ஒன்று உருவாகும். நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்கின்றோம், எனக்கு அர்ஜுனை பத்தி யாருன்னு எனக்கு தெரியாது. அங்கு இருக்கின்ற நிலைப்பாட்டை பார்க்கின்ற போது அர்ஜுனா தனியாக ஒரு தனிக்களமாக அமைகின்ற போது அங்கு இருக்கின்ற எல்லோரும் உடைக்கப்படுவார்கள். அவர் அநேகமாக ஒரு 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 புதிய பாதையில் ஒரு தனி கட்சி அமைத்து வருகின்ற பொது தேர்தலில் குறைந்தது 5 ஆசனங்கள் பெறக்கூடிய அளவுக்கு அவர் ஒரு சுயேட்சை அணியை கூட உருவாக்கலாம். எனவே அது ஒரு தாக்கம் செலுத்தக்கூடிய சக்தி. இப்பவே அவரை தமிழ் தேசிய கூட்டமைப்பு போல் தமிழ் தரப்பை கூப்பிட்டு அவரை கட்சி கொள்வாங்க. அவர் விரும்புகின்ற ஒரு பகுதியில் அவருக்கு ஒரு சீட்டை கொடுத்து அமர வைத்தால் ஓரளவு அமர்த்த பார்க்கலாம். இல்லை என்றால் அவர் ஒரு தனிக்களம், ஒரு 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 தனி பாதையில் சென்று ஒரு புதிய பாதையில் ஒரு தனிப்பாதை உருவாக்கி அவர் குறைந்து 5 ஆசனங்களை பெறக்கூடிய நிலை ஒன்று உருவாகும்.
நீங்கள் குறிப்பிட்ட அவரை அமர்த்த பார்க்கலாம் என்ற வார்த்தைகளில் அவரை வழிநடத்துகின்ற விடயம் என்பது சாத்தியமில்லாததாக இருக்கிறது. நீங்கள் சொன்ன விடயம் பேச்சுவார்த்தைக்கு வருவதற்கே அல்லது அவரை நீங்கள் சொன்னது போல் ஒரு கட்சி அரவணைக்கக்கூடிய முயற்சியில் யாரும் ஈடுபட முடியாத வகையில் அவர் அத்தனை தமிழ் கட்சிகளையும் தமிழ் அரசியல்வாதிகளையும் திட்டி தீர்த்திருக்கிறார். தனி கட்சி என்பதுதான் அர்ஜுனாவை பொறுத்தவரையில் சாத்தியமானது. ஆனால் அரசியல் தளத்தில் நிலைக்கக்கூடிய வகையில் அவருடைய நகர்வுகள் இருக்கிறதா என்று கேட்டால்
நிச்சயமாக இருக்கு. அவர் அதை அதாவது வாய்ப்பு ஒன்று அவருக்கு வந்து கொண்டிருக்கின்றது. அவருக்கு அந்த வாய்ப்பு வந்து கொண்டிருக்கின்றது, வந்து விட்டது. இந்த வாய்ப்பை அவரை சுற்றி கொஞ்சம் அறிவாளிகள் சேர்க்கப்பட வேண்டும், அறிவுபூர்வமாகவும் சட்டபூர்வமாக. என்னால் அவர் அந்த அந்த மன்னாரில் போய் முட்டி மோதி அது பிழை. அதாவது அது சட்டத்தின் பிரகாரம் அவர் தனியாக சென்று ஒரு அத்துமுறல் தானே அது. அவர் அந்த மன்னார் ஹாஸ்பிட்டலுக்குள்ள போய் அது அப்படி கேட்கல. அந்த மாதிரி அவருக்கு சில சட்ட அறிவுறுத்தல்கள் தேவைப்படுகின்றது. அவருக்கு சட்டபூர்வமான சட்ட ஆலோசனைகளும் அரசு, அவர் சின்ன வாலிபர் இல்லை, அதனால அவரை வழிநடத்தக்கூடிய நல்ல சக்திகள் அவர் கைகள் கிடைக்குமானால் நான் நினைக்கிறேன் எல்லா சக்தியும் வடக்கிலிருந்து ஒழிக்கப்படும். அதை மீண்டும் மீண்டும் பதிவு செய்கின்றோம். அர்ஜுனாவை மக்கள் நலன் காக்கும் படைகள் அல்லது மக்கள் நலன் விரும்பிகள் அல்லது எதிர்வருகின்ற காலத்தில் யாழ்ப்பாணத்தில் யார் அமைய வேண்டும், யார் ஆட்சி அமைக்க வேண்டும், எந்த அணி இருக்க வேண்டும் என்று முடிவு செய்கின்ற ஒரு உண்மையான வர்க்கம் ஒன்று அவரை கையில் எடுத்தால் இந்த கூத்து கோமாளி எல்லாம் ஒளிந்து போகும். அதான மீண்டும் சொல்கின்றேன், வருகின்ற பொது தேர்தலில் அர்ஜுனா ஒரு புதிய கட்சியை அல்லது சுயேட்சையை உருவாக்கி குறைந்தது 5 ஆசனங்கள் பெறக்கூடிய நிலை கொண்டு உருவாகி இருக்கின்றது. இந்த நேர்காண அர்ஜுனா கேட்க வேண்டும், பார்க்க வேண்டும். அதன் பிற்பாடு அவர் ஒரு உறுதியான நிலைப்பாடு, அவர் நோப்பை லீவ் எடுக்கணும், அவ்வளவுதான். அவர் வெற்றி பெறுவார், அது எந்த சந்தேகமும் கிடையாது. எனவே அவரை சார்ந்து இன்னும் நல்ல படித்த வட்டம் வரப்போகுதே. டாக்டர் அப்படி அவர் இன்னும் 4 டாக்டர் சேர்க்கலாம். அவரை பெஞ்ச்மார்க் குரூப் இருக்கும். எனவே அப்படியானவர்களை கொண்டு வந்து சட்டபூர்வமாக சட்டத்துக்கு வாழ்வணும். அவருக்கு நிறைய சட்ட பிரச்சனை இருக்கின்றது. அர்ஜுனாவுக்கு சட்ட பிரச்சனை அவருக்கு தெரியாது. எனவே அவருக்கு சட்ட பிரச்சனை இருப்பது அவருக்கு சட்ட ஆலோசனை நடத்தப்படுகின்றது. எந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கும் அவர் அத்துமீறுவது அது பிழை. அதனால் தான் 3 நாள் கம்பி இருக்கிறார். எனவே அவருக்கு சட்ட ஆலோசனையுடன் அவர் நல்ல ஒரு புதிய பாதையில் பயணித்தால் இந்த காலாங்குப்பையெல்லாம் ஒளிந்து போகும், அடுத்து நொறுக்கப்படும். இதைத்தான் நானும் விரும்புகிறேன். ஏனெனில் இன்னும் அது வந்தது இந்த வயது போன்றவர்கள் மனமாக தமிழ் தரப்பு இல்லாமல் புதிய கோணத்தில் புதிய ரத்தங்கள் பார்த்து, இதை நான் அடிக்கடி சொல்லி இருக்கின்றேன். புதிய கோணத்தில் அர்ஜுனாவோட அந்த தாகம் இருக்கு. அவர் அரசியல் தாகம் இல்லை, சும்மா இருந்தவரை உசுப்பேத்தி விட்டார்கள். அதான் உண்மையும். அவருக்கு ஒருபோதும் அரசியல் ஆசை இருக்கவில்லை. எல்லோரும் அவருடைய அந்த சாக்கு போக்கு அவரை ஏமாத்தி அவர் 3 நாள் கம்பி போட்டு வந்திருப்பதால் அவர் ஒரு தியாகி என்ற பட்டத்துடன் வந்திருக்கின்றார். அவர் பின்னால் அணி திரளப் போகின்றது. நான் நினைக்கிறேன் தலைவருக்கு பிற்பாடு இந்த அர்ஜுனாவின் படைப்பால மிக ஸ்ட்ராங்கா இருக்க போகின்றது. அது அது அநேகமாக அவருக்கு ஒரு நல்ல ஒரு குரூப் தேவைப்படுது. அவர் தனியாக பயணிக்கிறார். இது ஒரு தனியொருவர் பயணம் அல்ல.
உலகம் முழுவதும் தமிழன் கட்டி ஆள்கின்ற போது வடக்கை ஆளுவதற்கு ஒரு உண்மையான நேர்மையான தமிழன் தேவைப்படுகின்றது. இந்த ஒரு கட்டத்தில் அர்ஜுனா தனிப்பயணம் எடுத்து தனி முயற்சி எடுப்பதான் வெற்றி என்பதை எனது பாதை நான் பார்க்கிறேன்.
நீங்கள் குறிப்பிட்டதை போல் தமிழ் முஸ்லிம் மக்கள் மத்தியிலும் அவர் ஆதரவை பெறுகின்ற ஒரு நிலை என்பது அரசியலில் ஒரு புதிய யுகத்தை ஏற்படுத்தும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் சொன்னதைப் போல பல ஆலோசனைகள், சமீபத்திய 5 நாள் சிறைவாசம் என்று நினைக்கிறேன், அது கூட அவரை இப்பொழுது செதுக்கிக் கொண்டிருக்கிறது. அவருடைய பயணம் வெற்றிகரமான பயணமாக.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயம். இல்லை இல்லை, அவர் எங்களை பொறுத்தவரை நான் நினைக்கிறேன் வடக்கில் அவர் ஒரு நெல்சன் மண்டேலாவை மாறி இருக்கின்றார். வடக்கை பொறுத்தவரைக்கும் அவர் ஒரு நெல்சன் மண்டேலாவா மாறி இருக்கின்றார். டாக்டர், அதாவது வைத்திய மாஃபியாக்கள் இங்கே அது எல்லோரும் மத்தியில வைத்திய மாஃபியாக்கள் சும்மா பேருக்கு போய், அது உண்மைதான். பகிரங்கமா சொல்ல போனா இந்த டாக்டர் மாறு 9 மணிக்கு போய் சைனை வச்சுட்டு அவங்களோட பிரைவேட்டை போய் அள்ளுறது, அதைத்தானே இவர் களை எடுத்தார். அதுக்காக தானே மக்கள் பாவம் இல்லையா? எங்கட மக்கள் பாவம் இல்லையா? எங்கட மக்கள் ஏழை இல்லையா மக்கள் இல்லையா? அவர்கள் அரச வைத்திய நம்பி போது ஏதாவது ஒரு நிவாரணம் கிடைக்கும் என்று. அர்ஜுனா பொறுத்த வரைக்கும் அவர் நினைத்தால் ஆணையமா ஒரு மாசம் ஒரு 10 லட்சம் முளைக்கலாம். இப்ப சாதாரணமாக ஸ்ரீலங்காவில் MBBS மார் ஒரு 10 லட்சத்தை மட்டும் அவங்க பிரைவேட்டையும் போட்டு கவர்மெண்ட் சம்பளத்தையும் போட்டு எடுத்துக்கலாம், கார் பேமிட் வேற. எனவே ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் அர்ஜுனாவின் கையில் அது கடவுளா பார்த்து கொடுத்து நினைக்கின்றேன். அவர் பயணத்தில் என் போன்ற ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் இணையுங்கள், புதிய பாதையில் பயணிப்போம். உங்களது ஊடகம் அதுகளை நாங்கள் உதவி செய்கின்ற போது நாங்கள் இன்னும் அதிகமான தாக்கத்தை செலுத்தலாம் என்று பார்க்கின்றோம்.
அர்ஜுனா அவர்களுடைய அணுகுமுறை அல்லது அவருடைய இந்த செயல்பாடுகளில் தமிழர்கள் முஸ்லிம்கள் என்ற வகையில் அவர் ஒரு ஒருங்கிணைப்பை ஏற்படுத்துகின்ற வகையிலும் அவருடைய பேச்சுக்கள் பரவப்பட்டிருக்கிறது. ஆனாலும் தமிழ் தேசியம் என்கின்ற ஒரு விடயம் சம்பந்தமான தமிழர்களுக்கான தீர்வு சம்பந்தமாக நீங்கள் குறிப்பிட்டது போல் அர்ஜுனா பலத்தோடு இருக்கிறார். அதே வேளையில் அவர் அந்த அரசியல் களத்துக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக, தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் சிம்ம சொப்பனமாக இப்பொழுது காட்சியளிக்கிறார். அவருடைய வருகை அல்லது அவர் அப்படியான ஒரு நிலைக்கு வந்தால் என்ன மாற்றத்தை வடக்கு கிழக்கு தமிழர்கள் இந்த போரில், இந்த அழிவில் இழந்த விடயங்கள், இதுவரையில் தீர்க்கப்படாத அல்லது எந்த விதமான ஒரு முன்னகர்வும் இல்லாத, போருக்கு பின் எந்த ஒரு விதமான முன்னேற்றமும் இல்லாத தமிழ் தேசிய தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்கான தீர்வை காண்பதில் அவர் எதையாவது சாதிக்கலாம் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
அதை நான் இப்போது சொல்லாம, அதாவது இப்போ அவர் வெறுமையாளா வெளியே நிற்கின்ற ஒரு அஸ் எ டாக்டர், அவர் டாக்டராக இருந்து அவருக்கான வாய்ப்பை மக்கள் அவர் பக்கம் வருகின்றார்கள். அவர் மக்களை அரவணைக்கின்றார், மக்கள் தூக்குகின்றார்கள், அந்த வாய்ப்பு இருக்கின்றது. எடுத்தவுடன் அவர் இதை தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வை கொடுப்பார் என்பதெல்லாம் நாங்கள் அதுக்குரிய பதில் தர எங்களிடம் பதில் இல்லை. அவர் முதலில் நாடாளுமன்றம் செல்ல வேண்டும். அங்கு நம்ம மக்கள் குறைகளை பேச வேண்டும். பெட்ரோல் செட்டுக்காகவும் வேறு வேறு அந்த அந்த சாராய பாருக்கான பென்ஷன் கொடுப்பவராக இல்லாமல் அவர் மக்களுக்கான 55,000 பாருங்க, அவர் 3 லட்சம் சம்பளம் எடுத்த ஒருவர், அவர் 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 ஓபிடி இல்லாமல் ஒரு 3 லட்சம் சம்பளம் எடுத்த ஒருவர் 55,000 சம்பளத்துக்கு போக போகின்றார். மக்களுக்காக தன்னை அர்ப்பணிப்புக்கு போகின்றார். அந்த அர்ப்பணிப்பு அவர் பணித்தால் மக்கள் முழு அவர் காலடிக்கு இருப்பார்கள். அவர் மக்கள் சேவகனாக மாறும் ஒரு நிலை வருகின்ற போது மக்களாகவே தீர்மானிப்பார்கள் அடுத்த கட்டத்துக்கு என்ன செல்லாம். ஏனெனில் அவர் ஒரு ஒரு நேர்பாதையில் செல்கின்ற போது புலம்பெயர்ந்து வாழ் மக்களின் அரவணைப்பு அவருக்கு தானாக வரும். இங்கு போய் பணம் வாங்கி வந்து இங்கே இவர்கள் இந்த கட்சிக்கு செலவழிப்பது இல்லாமல் தானாக அவருக்கு வரும். அவரை எல்லோரும் அமர்த்த பார்த்தாலும் கூட அவர் அமர்த்துவது நல்லது. ஏனெனில் அவர் உயிருக்கும் ஆபத்து இருக்கலாம். ஏனென்றால் அவர் தனிப்பயணம் அரசாங்கத்துக்கு எதிராக இந்த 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 காளாம்பூச்சிக்கு எதிராக ஒரு தனி பயணம் போகின்ற போது அவர் இதை விட அதிகமான சவால்களை சந்திக்க வேண்டி வரும். எனவே அவருக்கு நிறைய அவருக்கு உதவி தேவைப்படும். அதாவது அறிவுபூர்வமான தமிழ் மக்களின் ஆதரவு அவருக்கு தேவைப்படும் முதல் படம். எனவே அவர் ஒரு முதல் முதலாக அவர் ஒரு 3-5 எம்பிக்களை எடுத்து அவர் தனிப்பயணம் செல்கின்ற போது எல்லாம் ஒடுக்கப்பட்டு அவர் கைக்கு வருகின்ற போது இன்னும் ஒரு 10 ஆண்டு போகலாம். அதன் பிற்பாடு ஒரு அது பாதிக்கப்பட்ட மக்களின் ஒரு வாய்ஸ் ஆஃப் மக்களாக அவர் மாறலாம். எனவே காலம் அது நான் உடனடியாக எல்லாம் தீர்மானிக்க முடியாது. முதல் அவர் ஒரு ஒரு அணியை உருவாக்கி சுயேட்சையா ஒரு கட்சியா, நிறைய கட்சியெல்லாம் அவர்கள் அதுக்கு தானம் செய்ய வரப்போகின்றார்கள். அது சில வேளை ஆனந்த சங்கரி அவர்களும் அந்த கட்சியை கொடுக்கலாம். அந்த மாதிரி வருகின்ற போது அது பாரம்பரிய கட்சி, அவர் அநேகமா கொடுப்பார். அவர் ஆனந்த சங்கரி அவர்கள் அந்த கட்சியை கொடுப்பார். எனவே அந்த மாதிரி வருகின்ற போது டாக்டர் அர்ஜுன் அவர்கள் ஒரு 3 to 5 ஆசனங்கள் பெற்று அவர் நாடாளுமன்றத்தில் தமிழ் மக்களின் குரலாக மாறுகின்ற போது நீங்கள் கேட்ட கேள்விக்கு நாங்கள் பதில் சொல்லுவோம்.
அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை தெரிவிக்கிற பொழுது அடிக்கடி முஸ்லிம் மக்களை பற்றியும் அவர்களோடு தனக்கு இருக்கக்கூடிய உறவுகளை பற்றியும் அவர்களும் தமிழர்கள் தான் என்கின்ற வகையிலும் தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார். உங்களுடைய பார்வையில் இந்த தமிழர்கள் என்று சொல்லுவதற்குள் மதத்தால் நாங்கள் இரண்டாக பிளவுபட்டு நிற்கிறோம், அவற்றை கூட அர்ஜுனா ஒருங்கிணைப்பார் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
நான் அவர் இணைத்தாலும் இங்குள்ள முஸ்லிம்கள் அந்த அளவுக்கு இல்லை. ஏனென்றால் இங்கு அப்படியான ஒரு நிலைப்பாடு இல்லை. அவர்கள் முஸ்லிம் என்றால் அவர் ஒரு இனமா மதமா என்ற கேள்வி அங்கு இருக்கின்றது. அவர்கள் தமிழ் பேசுகின்றார். அவர்களை நாங்கள் சரி, என்னை பொறுத்தவரை முஸ்லிம் கிழக்கு முஸ்லிம்களை நம்ப முடியாது. ஏனெனில் கிழக்கு முஸ்லிம்களை நம்பி தமிழ் தரப்புகள் யாரும் அரசியல் பயணம் செய்யவும் கூடாது. நான் அதை பற்றி சம்பந்தங்களும் பல முறை தெரிவித்திருக்கின்றேன் நேரடியாக. அவர் அதை ஏற்றுக்கொண்டார். ஏனெனில் கடந்த 2015ஆம் ஆண்டு பொது தேர்தலின் போது தமிழ் முஸ்லிம் பாலம் ஒன்று மிக அரிதாக நெருங்கி வந்தது. அதுக்கு நானும் போயிருந்தேன். திருகோணமலையில் மூதூர் என்ற இடத்துக்கு போயிருந்தேன். அங்கு ஒருவருக்கு ஒரு முஸ்லிம் ஒருவருக்கு ஒரு போனஸ் எம்பி ஒன்று கொடுத்திருந்தார் தலைவர் சம்பந்தன் அவர்கள். ஆனால் அந்த போனஸ் எம்பியை எடுத்துக்கொண்டு அவர் மஹிந்த பக்கம் தாவ இருந்தார் என்ற ஒரு தகவல் தலைவருக்கு கிடைத்திருந்தது.
அது பற்றி அவர் தலைவர் தெளிவாக சொல்லியிருந்தார். எனவே அப்படியான ஒரு நிலைப்பாடு வருகின்ற போது முஸ்லிம்களை நம்ப முடியாது. உதாரணமாக இப்ப ஒரு ஒரு தமிழ் தரப்பு ஒரு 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 தேசிய பட்டியல் ஆசனம் மூலம் ஒரு முஸ்லிம் ஒருவரை நியமித்தால் நியமித்து மறுதினமே அவர் ஆளுங்கட்சிக்கு தாய் விடுவார். அப்ப இதெந்த பயணங்கள் செய்வது என்பது கடினம். ஆனால் டாக்டர் அர்ஜுன் அவர்கள் தன்னுடைய பெச்மெட் காலத்தில் நிறைய டாக்டரை கண்டிருப்பார்கள். அந்த வகையில் அவருடன் படித்த முஸ்லிம் டாக்டர்மார் இருப்பார்கள். முதலில் அவர் ஒரு நிலையான ஆட்சியின் பக்கமோ அது அவர் தனித்தாகவோ நிற்கலாம். ஏனெனில் இங்கு இந்த இலங்கையை பொறுத்த வரைக்கும் எதிர்த்து நின்று எதுவும் சாதிக்க முடியாது. நாங்கள் சேவையா எங்களுக்கான மக்கள் உரிமையா என்கின்ற போது அது இங்கே கேள்விக்குறியாக மாறும். எனவே ஒரு தனித்தரப்பாக நின்று நாங்கள் தேவை எடுக்கின்ற போது அரசுக்கு ஆதரவாகவும், தேவை இல்லை என்கின்ற போது அரசுக்கு எதிர்ப்பாகவும் செயற்படுவதுதான் சிறந்ததாக நான் பார்க்கின்றேன். எதுவாக இருந்தாலும் டாக்டர் அர்ஜுன் அவர்கள் ஒரு தனது தனியான பயணத்தை ஆரம்பிக்க அவசரமாக ஆரம்பிக்க வேண்டிய தேவை தொக்கி இருக்கின்றது. நிச்சயமாக உங்கள் ஊடகத்தை போன்ற ஊடகங்கள்லாம் கை கொடுக்கின்ற போது யாழ்ப்பாண மண்ணுக்கு இல்ல வட மண்ணுக்கு ஒரு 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 புதிய பாதை கிடைக்கும் என்று நான் பார்க்கிறேன்.
இந்த இடத்திலே அர்ஜுனா அவர்களுடைய அரசியல் பிரவேசம் அல்லது அரசியலில் பிரவேசிக்க வேண்டும் என்று அறிவித்த அறிவித்தலுக்கு முன்னர் அவர் பாராளுமன்றம் சென்றிருந்தார். அங்கே சஜித் பிரேமதாசவை சந்தித்திருந்தார். அதே வேளையில் ரணில் விக்ரமசிங்கவையும் இந்த விடயம் சம்பந்தமாக சந்தித்திருந்தார். நான் அவரை செவ்வி காண்பதற்கு முதல் நாள் அந்த சந்திப்பு இடம்பெற்றதாக, அவரை சந்திக்க போவதாக குறிப்பிட்டார். ஆனால் அடுத்த நாள் அது பற்றி வெளிப்படையாக பேசுகிற அர்ஜுனா எந்த தகவலையும் தெரிவிக்கவில்லை. அதிலே நான் குறை சொல்லவில்லை. ஒரு தென்னிலங்கையினுடைய புதிய ஒரு தமிழ் தேசிய பரப்பில் புதிய ஒரு அலையை உருவாக்குவதற்கு அர்ஜுனா பயன்படுத்தப்படுகிறாரா என்று சந்தேகிப்பவர்களுக்கு உங்களுடைய பதில் என்னவா?
நிச்சயமாக அவர் அரசு, அதாவது இப்ப நீங்கள் ஒரு தமிழ்நாட்டை எடுத்துக்கொள்ளுமோ, இப்பொழுது கலைஞர் கருணாநிதி இல்லை, ஜெயலலிதா இல்லை, நடிகர் விஜய் அவர்கள் அறிவித்திருந்தார்கள் தான் அரசியலுக்கு வரப்போகின்றன. அந்த ஒரு நிலைப்பாடு தான் அர்ஜுனா அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். எனவே அர்ஜுனாவின் பக்கம் ஒரு மிகப்பெரிய களம் காண போகின்றது. அது எல்லோருக்கும் வைத்தறிச்சலை உருவாக்கும், அது வெவ்வேறு தாக்கங்கள் செலுத்த போகும். எனவே அவர் அரசியல் களத்தில் அவர் கால் வைப்பு தான் சிறந்ததாக நான் பார்க்கின்றேன். அவர் சஜித்துடன் கதைத்தாலும் அந்த எவரிட்ட கதைத்தாலும் அவர்கள் எல்லாம் என்ன சொல்லுவார்கள், நாங்கள் உங்களுக்கு தேசிய பட்டியல் தருவோம், எங்களுக்கு ஜனாதிபதிக்கான ஆதரவை தான் சொல்ல போனார்கள். தேசிய பட்டியல் இவங்க கொடுக்க தேவையில்லை. அதாவது சில டாக்டர் அர்ஜுனா சொல்லாம இருக்கலாம். அதைத்தான் ஆகக்கூட மேக்சிமம் என்ன சொல்லுவார்கள், எங்கள் ஆட்சியின் பக்கம் வாருங்கள், நீங்க ஜனாதிபதி நீங்க முழுதா எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள், நாங்கள் எங்கள் ஆட்சி அமைக்கின்ற போது உங்களுக்கு ஒரு தேசிய பட்டியல் ஆசனம் கொடுத்து நாங்கள் உங்களை அமைச்சராக்கி தருவோம். சொல்ல அமைச்சர் யாருக்கு தேவை? அதெல்லாம் தேவை. அவர் சும்மா 1.5 லட்சம் வாக்கால சும்மா அவர் சீட்டை வெல்லக்கூடிய வாய்ப்பு இப்போதைக்கு இருக்கின்றது. எனவே எந்த அரசியல்வாதி பேசினாலும் அவரிடம் ஒரு ஆசை காட்டி இருப்பார்கள். எனக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்கின்ற போது நான் பேசுவது சரியா பிள்ளையான்னு நான் டாக்டர் அர்ஜுனாவுடன் கேட்பேன். நிச்சயமாக இதைத்தான் சொல்லுவார். எந்த அரசியல்வாதியும் சொல்லுவது என்ன, டாக்டர் நீங்க எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க, நாங்க எங்கட ஆட்சி அமைகின்ற போது எங்களுக்கு கிடைக்கின்ற 10-12 தேசிய பட்டியல் ஆசனத்தில் உங்களுக்கு ஒரு ஆசனம் கொடுத்து நாங்கள் சில வேளை உங்களுக்கு ஒரு டிப்யூட்டி சுகாதார அமைச்சு தருவோம்னு கூட சொல்லலாம். இதைத்தான் சொல்லி இருப்பார்கள், இதுதான் நடந்திருக்கும். அதையெல்லாம் நான் நினைக்கவில்லை டாக்டர் அர்ஜுன் அந்த அளவுக்கு போயிருப்பார் என்று. அவர் போக வேண்டிய தேவையும் கிடையாது. அவருக்கான வாய்ப்புகளும் வசதிகளும் அவருக்கு வந்து கொண்டிருக்கின்றது. அவர் ஒரு புதிய களத்தை எமது வாலிபர்கள் மத்தியில் உருவாக்குகின்ற போது அநேகமாக அந்த தேர்தல் பிரச்சார மேடைக்கு நானும் போகக்கூடிய வாய்ப்பும் உருவாகலாம். எனவே அது காலம் எப்படி அமைகின்றோ தெரியாது. நிச்சயமாக அதற்கான வழிகளை இந்த ஊடகம் அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்று நான் பகிரங்கமாக இங்கு அறிவித்துக் கொள்கின்றேன்.
நீங்கள் குறிப்பிட்டதை போல் அர்ஜுனா அவர்களுக்கான ஆதரவு தளம் ஆலோசனைகள் வழங்குவதற்கு பல நூற்றுக்கணக்கானவர்கள் முன்வந்திருக்கிறார்கள். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நீங்கள் குறிப்பிட்ட விடயத்தில் ஒரு நெல்சன் மாண்டேலாவை பார்க்கிறேன் அர்ஜுனாவில் என்று நீங்கள் குறிப்பிட்ட விடயம் என்பது அவருக்கு ஒரு பொறுப்புணர்வை கொடுத்திருக்கும் என்று நினைக்கிறேன்.
அது உண்மைதான். டாக்டரை பொறுத்தவரை அவர் அவரை சேவகர் எங்க கம்பி என்னல்லே சிறைவாசம் என்பது அவருக்கு ஒரு புதிய அனுபவத்தை கொடுத்திருக்கும். இப்பொழுதுதான் அவர் அரசியலுக்கு வர வேண்டிய ஒரு நேரம் வந்திருக்கின்றது. எனவே அவர் நிச்சயமா அரசியலுக்கு வர வேண்டும். ஆனால் நான் நினைக்கின்ற இந்த பொது தேர்தலுடன் அநேகமாக அரைவாசி வீதம் அவர், அதாவது இந்த எதிர்வருகின்ற பொது தேர்தல் இந்த ஆண்டோ அல்லது அடுத்த ஆண்டோ நடைபெறுமானால் அர்ஜுன் அவர்கள் சரியான பாதையில் வழிநடத்தப்பட்டால் நான் நினைக்கிறேன் குறைந்தது 3 to 5 ஆசனங்கள் சிம்பிளாக பெற முடியும். அப்படி பெறுகின்ற போது அநேகமாக தமிழ் தரப்பு அங்கு ஓரங்கட்ட அடித்து கொடுக்கப்படும். அதாவது இந்த கடல் அலையில் அடித்து அழிப்பது போன்று அழிந்துவிடும். நான் அதை அழிக்க விரும்பவில்லை. நான் எல்லோரும் அதை பிழையாக விளங்கிக் கொள்ளாதீர்கள். எங்களுக்கு சும்மா இந்த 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 வேடம் போடாமல் மக்களுக்கு மக்களாக நின்று ஒரு சேவை செய்யக்கூடிய ஒருவர் யாராவது ஒருவர் முன் வருகின்ற போது எல்லோரும் களங்காண்போம். நிச்சயமாக அவர் பின்னால் அணிதிரள்வோம். ஒரு புதிய வடிவத்தில் ஒரு புதிய பாதையில் வடமண் வடபுலம் பயணிக்க வேண்டிய ஒரு தேவை டாக்டர் அர்ஜுனாவை தொக்கி இருப்பதாக நான் பார்க்கிறேன்.
மிகுந்த நன்றிகள் நிலாம்டீன் அவர்களே. அரசியல் ஆய்வு என்ற வகையில் ஆரம்பித்திருந்தாலும் கூட உங்களோடு இந்த அரசியலின் எதிர்காலத்தை, அதுவும் தமிழர்களுடைய அரசியல் எதிர்காலங்களுக்கான எதிர்வு கூறல்களையும் நீங்கள் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.